இந்த கிழவனுக்கு சப்போட்டா வாங்கி கொடு. சாப்ப
சப்போட்டா வாங்கி சப்பிங்க இருப்பாங்க. யாரியவா ஆ
ஐய, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க, பழமாயிட்டு தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களா? புளியாம வைத்து கூட சப்புவாங்க. ஏய் வாடியா கற்பக மரணிகள் அற்புத விதலில் எளிமையாக விட்டிருக்கும் எமதறிய பெரியோர்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் இள குமரை போர்க்களிப்பு மனப்பொருத்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை சேர்த்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தர் அவர்களாலும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும்
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்கம்மா.
மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்த்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் நீ ஜாதி கையிருக்க கத்துக்கணும். இந்த உண்மையை சொன்னா
தாடி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கையிருக்க கத்துக்கணும். இந்த உண்மையை சொன்னா
முடிஞ்ச பாருங்க,
பாருங்க,
தலை இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாதே. சைலண்ட்.
மாமா பேசாத உட்காருங்கம்மா.
ஆ சைலன்ஸ்னா பேசாதீங்க அர்த்தம். உட்காருங்கம்மா.
ராஜா குழந்தைங்களை பேசாதீங்க ராஜா,
சைலண்ட் சைலண்ட்
இப்பதான் வந்து இடம் பிடிக்கிறாங்க.
ஆறு சைலண்ட். இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன்.
கோவிந்தா தாயே முகமா கங்கை அம்மா.
உட்காந்து மக்கள் எங்கன்னா உட்கார்ந்தா பாரு. எங்கன்னா இடம் முட்டத்தூர் செல்லியம்மன் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முடிந்துள்ளோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை அமைதியாக இருந்து கண்டுகளிக்குமாறு மிகவும் தாமிட கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தவாசி மானாமதுரை வயிற்றுவாசியா நண்டு குதுரை வந்தவாசி மானாமதுரை செயல் கூடும் தொடர்ந்து பிள்ளையா சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையா சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி. ஏ மஞ்சவர மஞ்சவர போரா போரா ஏ டும்படி கடைகளோ டும்படி கடை பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பர பப்பா.
கேமரா தள்ளிட்டு போறேன், அப்படியே பார்த்து.
அடியே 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 காசு பணம் துட்டு மணி மணி. ஏ சாமி சாமி, ஏ அப்ப ஒண்ணு சொல்லையில பொண்டாட்டிய வந்தேனிய சாமி, அத சாமி
ஏய், நிறுத்துங்கடி.
ஏன் என்னடி
என்னடி டான்ஸ் இது?
இதுவா?
ஆ,
இதுதான் புதுசா வந்த புஷ்பா டான்ஸ்டி.
அப்படியாடி?
ஆமாண்டி.
ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே
ஏண்டி ரஞ்சனா,
அடியே ஓகூர் மனோ ரஞ்சித்.
இது என்னடி டான்ஸ்?
இதுதான் இதுதான் வாரிசு படத்துல வரக்கூடிய விஜய்னு. என்னடா விஜய்னு.
என்னடி காவாலியா காவாலியான்னு பாடுறீங்க?
பின்னாடி பெரிய ஆறே இருக்கு.
ஏறியே இருக்கு.
அப்படியா அக்கா?
என்னடி
இப்படி ஆடி பாடிக்கொண்டு நேரம் போதே தெரியாது.
ஆமா, வாங்கடி போவோம்.
பள்ளிக்கு போக வேண்டும். அக்கா, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் ஒரு தெரியுமா?
என்னடி காலமாடு கண்ணு போட்டுருச்ச?
அது இல்லக்கா, முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா நடத்தாங்க, நம்ம அனைவரும் போலாங்க.
வேற என்ன? என்னடி சொல்ற?
உண்மைதானே சொல்றேன்.
என்னடி ஓகூர்ல தான் திருவிழான்னு சொன்னாங்க, முட்டத்தூர்லயா திருவிழா?
அப்படி அங்கதான் வந்துட்டுமே அக்கா.
காலை தரிசனம், கோபுர தரிசனம், நாம் அனைவரும் முட்டத்தூர் கிராமம்.
கடவுளை தரிசனி கோடி புண்ணின்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க. முட்டத்தூர் போற அம்மனை.
நானே நானே
ஐயா ஐயா, என்னத்துக்கு அப்படி சிரிச்சு காட்டுறீங்க?
அவங்க உன்னை பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
ஏன் பண்ண பார்த்தா சிரிக்கிறாங்க?
ஆமா.
கடவுளே, என்ன ரொம்ப போச்சு. எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணங்கா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறப்பா, நீ நல்லா இருக்கிறியா?
ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறேண்ணா.
என் புண்ணியம் என்னப்பா, எல்லாம் கடவுள் புண்ணியம்பா.
அண்ணா அவங்க புண்ணியத்தில் நான் ரொம்ப நல்லா இருக்கிறேண்ணா.
நல்லா இருந்தா சரிதா சாமி.
அண்ணா எல்லாரும் உங்கள் பல்ல பத்தன்னு சிரிக்கிறாங்க.
என்ன? ஆமா, பல்ல மூடுவா,
பல்ல மூடுங்கண்ணா. அண்ணா பாதி தானே மூடி இருக்கிற, மூச்சா மூடுண்ணா.
மூச்சா மூடுவா.
என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்போ பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்தை ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனார் ஐயா. எனக்கு மூணு பொண்டாட்டி, ஆறு பசங்க ஐயா.
அடடா, மக்களை பார்த்து மகராசையா?
நான் தான் நான் தான் சாமி.
சரி, எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா ஐயா, ஏது ஆம்பளை பசங்க ஆறு போட்டு காட்டேன்.
என்ன நான் பெண் தான் தெரியுதுல்ல, பொண்ணாடு ரெண்டா நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணுவேன் சாமி? முதல்ல பொண்ணு பார்த்தது, ரெண்டாவது பையன் ஒருத்தர் குடும்பம் கட்டுப்பாடு படிக்கலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி, மூணாவது பையன் பிறக்காதான் அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா? அடடா, பிறந்துரும்.
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சு சாமி.
ரொம்ப போச்சு.
ஆறாவது இந்த ஜோசிக்கார பாய்க்கிறானே சங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு.
ஆமா,
இப்போ ஏழாவது
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இது ஜென்மமாற்ற. இந்த காலத்துல ஒரு பெண்ணு திருமணம் செய்து கொடுக்கணும்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவாகுது. ஒரு எளிமையா திருமணம் செய்தாலே நீ ஆறு மேய்ச்சி கஷ்டப்பட்டு ஆறு பெண்ணு எப்படியா கரை சேர்க்க போற தெரியல போ.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து எவ்வளவு செலவாகுது?
அஞ்சு லட்சம்.
ஒன்பது லட்சம் செலவு பண்ணுவாங்க.
ஏன்னா என்ன
அவரு இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா அதுவே டூரு கிளம்பிடும்.
எப்படி தெரியலையே?
ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால். அவன் பைக் எடுத்துக்கிற அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கிற இந்த
அப்புறம்
ஆறு மாசம் பத்து பார்த்தனா
எட்டுக்கார தான் போனி
தெரியாது. ஆறு பொண்ணு பத்தி வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு வேணா கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒன்று ஆறு, ஆறு அரை மூணு, ஒன்பது ஆயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்துக்கு முடிச்சுமா.
திறமசாலிதான். ஆனா ஒரு விஷயத்த ஏன் வாங்குகிற, உங்க பொண்ணு கடைசி பொண்ணு ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் தான் லைட் போடுறான், அந்த ஆளை வாங்கிட்டு வந்துட்டான்.
சாமாத்துக்கார மனுஷனா. ஆமா ஐயா, சின்ன பொண்ணு எந்த லைட் போடுறவன்?
நான் ரமேஷனா இதை லைட் போடுறாரு
ஓ, என்ன நம்பரா? போன் நம்பரா? யார் போன் நம்பரா? ஏன் சின்ன பொண்ணு நம்பர் இவன் வாங்கிட்டானா? ஏன் வாங்கிட்டான்?
பாரு, கேக்குறேன் உனக்கு தகுதியான்னு கேக்குறேன்.
ஆ,
I am MGR என்றார் அவர். எம்ஜிஆர் அவரு அவருதான்
யார் எம்ஜிஆர்? தம்பி மூஞ்சிரா காட்டுமா? ஏண்டா எம்ஜிஆர் போட்டோவில் பாத்துக்கிறியா இல்லையா? ஐயோ போல சவ சவன்னு இருக்கக்கூடாதுடா நீ. யார் மாமா? ஏய், யாருக்கு யார் மாமா? ஆ, போடாங்க வாத்தா தெரு மூஞ்சி பையா
நான் பாத்துக்க. உனக்கு அவர் மறுப்புள்ளையா, நீ அவருக்கு மாமனாரா?
மூஞ்சி வச்சு எழுதிக்கிற மாதிரி சேனக கையில தான் பேச வருது. ஆடா உங்க அம்மா அண்ணன் கூட. ஏய், மூஞ்சி பார்த்தா பேருக்கா இருக்குது. ராதிகா நம்பர் வாங்கிட்டானா? யாரு மிஸ்ஸுக்காலா உன் ஐவுக்கு? ஏய், நம்பருக்கு டெலிட் பண்றா. பார்த்தா செல்லு வச்சு விடுவேன். ஆ ஆமா ஆமா, அருமையா கொடுப்பாங்க உனக்கு. ஏய், பாவாடி தூக்கின்னு உக்கார்றா. யாருக்கா? ஆ, நீ வாங்கின பதிமூணாயிரம் முத்து. நாடக கலா ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாராவது தூங்கும் போது செல்போனை தொலைத்து விட்டால் ஆபரேட்டர் வந்து வாங்கிக்கோங்க. இவன் தான் கம்பெனியே செல்லு திருடன். வாத்தா மாட்டி விட்டு குமுறு வாங்க வச்சுக்குவேன். உக்காரா கம்பெனி. ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டோமா, எல்லாம் பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. இன்னொரு அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு நாற்பது ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போடுது.
ஒரு ராசி உலகு போ.
நம்ம ராசி அது மாதிரி இருக்குது. என்ன பண்ணுது இந்த முட்டத்தூர் கிராமத்துல அது காலையில இருந்து ஆடு மாடெல்லாம் கொண்டாந்து விட்டு ஏரிக்கார மேல உக்காந்துருப்போமா, ஒரு ஆட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சந்திரி பண்ணாது ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதும். வா வா வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே சிங்கரத சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே
ஓ கருப்பாயியா எங்கடி மேயறியம்மா?
ஏடி தங்கா, இதுதான் முட்டத்தூர் கிராமமா?
என்னக்கா? ஆமா
அடா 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 அடா, பாரு பாரு, என்ன ஒரு அழகா இருக்கு பாரு.
பார்த்தாயா?
ஏடி திருவிழா அங்கதான் நடக்கிறது?
இங்கதானே சொன்னாங்க.
இங்க பார்த்தா அப்படி ஒன்றுமே தெரியவில்லைங்க.
அக்கா என்னக்கா அது அதிசயமா இருக்கு?
என்னம்மா என்னடி?
அம்மனுடைய ஆலயம் மட்டும் இருந்தா ஊரு கிராமத்தில் இருக்கும்.
ஆமா,
இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு.
ஏன் ஆமாடி?
அக்கா அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா?
என்னம்மா
பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
ஏடா கடவுளே, ஏடி சும்மா உனக்கு தெரியுமா?
என்ன காரணமா இருக்குங்க?
எனக்கு தெரியாது.
அக்கா உனக்கு ஏடி உனக்கு யாருக்கும் தெரியல.
தெரியலையடி. எனக்கு தெரியாதுடி.
தெரியாதுக்கா.
யாரையாவது கேட்டு பார்க்கலாம்.
ஏ லட்சுமி, அதோ பாருடி ஒரு கிழமை ஆடு மேய்க்குது.
ஏ ஆமா,
அந்த கிழமை கேட்டா தெரியும்டி.
சரிடி வாங்கடி.
வா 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 வா. ஓ வெள்ளச்சி பார்த்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன
அவ்வளவு பின்னாத்துல குடிக்கிற குடி வடிகால வெளில இருக்கா.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
கைய சொன்ன
நானும் கையை தான் சொன்னேன்.
கைய பிடிச்ச தூக்கம்
அந்த கிழவனோட போய் கையை பிடிச்சா காலை பிடிச்சானுங்கிறாங்க.
கையை பிடிச்சா தூக்கு வரலாம், இது பிடிக்க ஒரே வழியா போய் சேருங்க.
கோவிந்தா கோவிந்தா.
அதே தான் அதே தாம்மா.
பெரியவரே,
நான் ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுதுமா.
இந்த கிழமை ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
என்னடி நமக்கு தெரியாம போயிடுச்சடி.
பத்திரிக்கை அடிக்காத விட்டம்மா.
ஏன் பால் காமிச்சுனா
நோட்டீஸ் போடுறதுங்க.
தெரிஞ்சிருந்தா ஆப்பிள்லாம் வாங்கி போய் கொடுத்துருமேடி.
ஆடி யார் யாவோ அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
ம்
அந்த கிழவனுக்கு சப்போட்டா வாங்கி கொடு. சாப்ப
சப்போட்டா வாங்கி சப்பிங்கா இருப்பாங்க. யாரியவா?
ஐய சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஆ
சாப்பிடுவாங்களா?
பழமா இருந்தா சாப்பிடுவாங்க.
புளியாம வைத்து கூட சப்பு வாங்க. ஏய் வாடியா போல. அம்மா யார் மாடிக்கா?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரிய கண்கள் யா
வாழ போலாம்னா
மருந்து ஊத்தி வாயில போடுவாங்க.
வந்து விட்டு வாயில போட போடுவாங்க.
ஐயா ஆபத்து மேல பேசாதீங்க.
நான் கேக்குறியாம்மா? பின்ன கேட்டா அந்த மாதிரி தான் சொல்லுவேன்.
நாங்களாம் படிக்கிற பெண்கள்.
ஓ நீங்களா படுக்கிற பெண்களா?
ஆமா ஆமா, ஏமாந்தா படுத்துருவேன்.
ஆ என்ன இல்லம்மா நம்ம ஊர் பசங்களா தெரியல.
ஆன்மீகத்துல இருக்க நாங்களா?
பக்கத்து கிராமம்.
ஓ யாருன்னா தள்ளிக்கிட்டு வந்துக்கிறா?
ஆமா ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
இது மானாவரி குளம் ஒரு சொல்லிட்டியா?
போடுற நாலு ஏக்கரை போடுகிற புடிங்கி தள்ளிடுவாங்க.
சரி சரி பக்கத்து கிராமம் சொல்றேம்மா. உன் பேரு என்னம்மா?
என் பேரா என் பேர்தான்
ஆ ஏய் சொல்றீங்க மொத்த அண்ணன் கூட சொல் எல்லாம் போதும் சொல்லு.
என் பேர்தான் வந்து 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 வந்து
அட கன்றாவிய வந்து வந்துன்னு ஒரு பேரா?
இந்து.
ஓ நீ இந்தா அப்ப இது என்ன சந்தா? ஒண்ணுமே தாங்குது. அம்மா உன் பேரு என்ன ராஜா?
இல்லையா? என்னைய கேட்டேன் ஐசு.
உன் பேரு? நான் சக்தி எடுத்துருவனே ஐசு. ஆமா கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா?
உங்கம்மா கல்யாணம் ஆகல?
சும்மாதையா இருக்கேன்.
ரொம்ப முத்தலா இருப்பு உங்களுக்கு.
என்னையா செய்வது? வர மாப்பிள்ளா பாத்துட்டு பாத்துட்டு போயிடுறாங்க.
வாத்தா பித்தளை ஆண்டா மாரி இருந்தா பார்த்துட்டு பார்த்து தான் போவேன். கல்யாணம் ஆகலையா? எத்தனை பசங்க?
கல்யாணம் ஆகணும் சொல்லி எத்தனை பசங்க கேட்கிறேன்?
ஏய் கல்யாணமே ஆகலன்றா மாசமாக்கிற பழுக்குது.
என்ன? ஐயோ பாத்து போமா. வாராஜா, உன் பேரு என்னம்மா?
தாத்தா.
வாத்தா
தாத்தா.
வாத்தா.
யோ பெரிய மனுஷனா நீ?
ஏய், பெரிய மனுஷனுக்கு பேர் இல்ல, பேரிட்டு கூப்பிடுறிய.
வணக்கம் சப்ப கோனாரே.
கோனாரே சொல்லு, சப்ப கோனாரெல்லாம் சொல்லாத.
நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஆ கூப்பிடுங்க. ஆ ஆ
என்ன ஒரு ஊர்ல எத்தனை கோணம் இருக்காங்க, அதுல எந்த கோணம் நான் உன்னை தேடி கண்டுபிடிப்பேன்?
ஆ அது இன்ச்சுல எனக்கு.
ஆமா, அக்காங்க பாரடி சப்போ வருது சப்போ வருது சப்போ வருதுன்னு வாங்க.
ஆ இந்த வேக்காட்டுல அதுக்கு தான் வர்றாரு அவரு. யாரு? உன் பேர் என்னம்மா?
ஆக்சுவலி என்னோட பேர் தான் மஞ்சுளா.
மஞ்சுளா, மங்களகரமான பேருமா. வாராஜா, உன் பேர் என்னம்மா?
தாத்தா என் பேர் சொல்லிடுவேன் சொல்லிடுவேன்.
சொல்லுமா. ஏய், சொல்றதுக்கு தாண்டி பேர் வச்சுக்கிறா, சொல்றியே.
தாத்தா என் பேர் தேனு.
நக்கிய திருவுன்னு தேனுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
தாத்தா தாத்தா
ரொம்ப இது என்ன ஹாஸ்பிட்டல் போஸ்ட் மார்ட்டம் பண்ணாத வந்து நிக்கிற மாதிரி நிக்குதே.
தாத்தா, என்னை பார்த்தா அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஓ ஏமா அப்படியா?
இருக்கிறதுல சின்ன பொண்ணு நான் தான், இனிமேல் தான் வளரணும் தாத்தா.
இதுக்கு மேல தான் வளரணுமா?
ஆமா.
ராத்திரில படுக்கும்போது லைட் வெளிச்சத்திலே படுமா, எலும்பு கூட கட்டிட்டு நாய் இஷ்டம் முட போகுது.
ஏன் தாத்தா? தாத்தா அதெல்லாம் விடு.
ஆ
நேத்து தூங்கின்னு இருக்கும்போது எனக்கு எலி வித்துட்டு போயிடுச்சு தாத்தா.
எலி இஷ்டம் போனா பரவாயில்ல, மூஞ்சில் தான் இஷ்டம் போக கூடாது. சரிதானா? வாங்கம்மா. உன் பேரு என்ன ராஜா?
என் பேரு ஹேமா தாத்தா.
அதாம்மா, உன் பேரு என்ன?
தாத்தா என் பேரு தான் ஹேமா.
ஏ, நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஏமா உன் பேரு என்ன?
ஹேமா தாத்தா. புரியலையா?
பாத்துப்பா, எலும்புகளை முறிக்க போகுது. ராஜா, உன் பேருமா?
என்ன தாத்தா?
ஏய், யாரு வா சும்மா ரெண்டியா? என்னத்துக்கு தாத்தா தாத்தானுங்கிறா?
யோ என்னையா உன்னை யாரு கூப்பிடுறாங்க?
தாத்தா எங்க ஓடி விட்டாரு? இங்க தானுங்கிறாரு. ஆ
அழுது உன்னாடு அனுப்பிட்டு மொண்டுக்கு வாங்க.
ஐயோ, ஆளை பாத்தியும் மண்டுக்கோ குழந்தை. சொல்லுமா.
காலைல அலமணியில பாக்கலையா?
ஏய், சும்மா இரண்டியா? ஐயா,
என்னவோ மான மரியாதை இல்லாத எடுத்துட்டு போக போறேன்.
நேத்தா ஆரம்பிச்சுக்குது, பாத்துக்கினே இரு.
ஆமா பாத்தீங்கன்னா இனிமேல் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ
போயா சப்ப.
சொல்ல
என்ன?
ஏம்மா, இன்னொரு வந்து நீயா தாத்தான்னு கூப்பிட்ட?
ஆமா
ஐயோ, என்ன ஆம்பளை குரல்ல மிமிக்கிறீங்களா பண்ற?
இத பாருங்க தாத்தா,
ஆமா ஆமா.
ஓ.
என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க. என் அக்காவுக்கு.